வணக்கம், நான் உங்க friend Jaya Srinivasan. Welcome to veggies Recipe. இன்னைக்கு நம்ம veggies Recipe கிச்சன்ல மார்கழி மாசத்துக்கான ஸ்பெஷல் பிரசாதம் ரெசிபி பார்க்க போறோம். வரக்கூடிய மார்கழி 27, அதாவது இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜனவரி 11ஆம் தேதி கூடாரவல்லி நோன்பு. அன்னைக்கு வந்து அக்கார அடிசல் அப்படிங்கிற பிரசாதத்தை நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுவோம். திருப்பாவை 27வது பாசுரத்துல கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிற பாசுரம் அது. அதுல வந்து ஆடையுடுப்போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார அப்படின்னு ரெண்டு வரி வரும். இதுல ஆண்டாள் வந்து பாவை நோன்பு முடித்து அதுக்கப்புறம் மற்ற கோபிகரோட சேர்ந்து பெருமாளுக்கு அரிசியும் நெய்யும் கலந்த ஒரு பிரசாதம் வந்து நைவேத்தியம் பண்றதாக ஒரு கற்பனை பண்றாங்க. அந்த பிரசாதம் அக்கார vadisal தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பால் சோறுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அரிசியும் நிறைய பாலும் கலந்த ஒரு இனிப்பு. முழங்கை வழிவார சொல்லியிருக்காங்க பாருங்க, நிறைய நெய் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு பிரசாதம் தான் அக்கார அடிசல். ட்ரெடிஷ்னலா பண்ணக்கூடிய அக்கார அடிசல் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெங்கல பானையில சாதம் வந்து நல்லா குழைய வேகிற வரைக்கும் அந்த பால் விட்டு விட்டு பால்லையே வேகணும். கொஞ்சம் குவிக்கா பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதுனால ஈஸியா இந்த அக்கார அடிசல் அதே டேஸ்ட்ல அதே மாதிரி டெக்ஸ்டர்ல நம்ம வந்து குக்கர்ல ஈஸியா பண்றது எப்படி அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பிகினர்ஸ் கூட குவிக்கா ஈஸியா பர்ஃபெக்டா பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் குவிக்கா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். வாங்க ஈஸியா இந்த அக்கார அடிசல் எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். பாருங்க, அக்கார அடிசலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நான் கரெக்டா அளந்து எடுத்து வச்சிருக்கேன். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்ல வந்து ஒரு குக்கர் வச்சிருக்கேன். நம்ம குக்கர்லயே ஃபுல்லா பண்ணி முடிக்க போறதுனால இதுலயே வந்து நம்ம அந்த பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். இது வந்து 1/4 கப்பு பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துப்போம். இந்த பாசிப்பருப்பு நல்லா வாசனை வரும்போது இதுல 1 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கலாம். பருப்பையும் அரிசியையும் சேர்த்து வறுத்துக்கணும். அரிசி வந்து ரொம்ப வறுபடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடு வந்தா போதும். அரிசி பாருங்க நல்லா வறுபட்டாச்சு. இப்படி தொட்டோன்னா கொஞ்சம் சூடா இருந்தா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அரிசி பருப்பை வேற பாத்திரத்துக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்போம். நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த குக்கர்ல இந்த கப்பால 1 கப்பு பச்சரிசி எடுத்துட்டோம் இல்லையா, இதே கப்ல 3 கப்பு தண்ணி வந்து அளந்து சேர்த்துப்போம். 2, 3. இதே கப்ல 6 கப்பு பால் வந்து அளந்து எடுத்துட்டு இருக்கேன். இதை இந்த குக்கர்ல சேர்த்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். இந்த பாலும் தண்ணியும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். அவ்வளோ நேரம் நம்ம அரிசி பருப்பு ஊறுனா போதும். பால் பாருங்க நல்லா சூடாயிடுச்சு, நல்லா ஆவி வருது பாருங்க. இதுல வாசனைக்காக நல்ல கலருக்காக கொஞ்சம் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த கப்ல அரிசி எடுத்தோம் இல்லையா, கரெக்டா 1 கப்பு அரிசிக்கு 1 கப்பு நெய் தேவைப்படும். இது வந்து ஒரே டைமா நம்ம சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துட்டே வரணும். எப்பெல்லாம் சேர்க்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ வந்து இந்த பால்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம்.
அரிசி பருப்பையும் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சிருந்தேன். இப்போ நல்லா வடித்து எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணி ஃபுல்லாக வடிச்சுக்கணும். இப்போ இதை இந்த குக்கரில் சேர்த்துருவோம். நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துடலாம். பொங்கி வழியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது ஸ்பூனு ஃபோர்க் ஏதாவது நம்ம இப்படி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஃபுல்லாக உள்ளே போகாமல் இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கணும். இப்படி போட்டோம்னா விசில் வரும்போதெல்லாம் பொங்கி வழியாமல் இருக்கும். இப்போ குக்கர் மூடியை மூடிட்டு 7-8 விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த குக்கர் விசில் வர்றதுக்குள்ள நம்ம வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அக்கார அடிசலுக்கு ஒரு கப்பு வந்து பச்சரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் 3 கப்பு vellam வேணும். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எதில் வந்து வெல்லத்தை கரைக்க போகிறோமோ அதே பாத்திரத்தில் அளந்து எடுத்துப்போம். இது போல் வெல்லத்தை நல்லா பொடிச்சு எடுத்துக்கும் போது அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அதே கப்பில் 1 கப்பு தண்ணி. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். vellam நல்லா கரைஞ்சி நல்லா நுரைச்சி பொங்கி வரும் பாருங்களேன், அது வரைக்கும் நம்ம குக் பண்ணால் போதும். பாகு எதுவும் வர வேண்டாம். vellam பாருங்க நல்லா கரைஞ்சி இப்படி பொங்கி பொங்கி வருது இல்லையா, இந்த நேரத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சூடு ஆறட்டும், அதுக்கப்புறம் பார்ப்போம். குக்கர் விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு. மூடியை திறந்து பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இந்த ஃபோர்க்கை எடுத்துடலாம். நல்லா குழைவாக வெந்திருக்கு பாருங்கள். கரண்டியால் கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுருவோம். இப்போ இதில் இன்னும் 2 கப்பு பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ திரும்பவும் நம்ம எடுத்து வச்ச நெய்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு இப்போ தான் டைரெக்டாக அந்த குக்கர்லேயே ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சூடு ஆறினதுனால கொஞ்சம் பாகு பார்த்திங்கன்னா திக்காயிடுச்சு. பாகு வந்து கண்டிப்பாக சூடு ஆறிடணும். சூடாக சேர்த்துட்டோம் அப்படின்னா பால் ஃபுல்லாக நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஸ்டவ் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம டைரெக்டாக குக்கர்லேயே பண்ணால் கூட கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா க்ரீமியாக ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. வெள்ளை பாகு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். ஜாதிக்காய் பாருங்கள், இது சேர்த்தோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். ரொம்ப சேர்க்க வேண்டாம். அந்த மாதிரி ஒரு கிரேட்டர் எடுத்துக்கிட்டு ஒரு 4-5 தடவை இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா போதும். பாருங்கள் இவ்வளோ கொஞ்சம் தான் நான் சேர்த்துருக்கேன். சின்ன பீஸு பச்சை கற்பூரம் இந்த அளவு சேர்த்தா போதும். இதுக்கு மேலே ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. இதையும் அப்படி கையால் நல்லா அப்படி க்ரஷ் பண்ணி போட்டோம் அப்படின்னா தூள் மாதிரி ஆகிடும். ஏலக்காய் பவுடர் 1 டீஸ்பூன் இதுவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஜாதிக்காய் எல்லாம் ஃபுல்லாக வந்து ஈவனாக மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்து கொடுத்துடலாம். பாருங்கள் நல்லா கலந்தாச்சு. கன்சிஸ்டன்சியும் பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப ஓட ஓடவும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சக்கரை பொங்கல் மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. லேசாக பார்த்தீங்கன்னா அப்படி கொதி வருது பார்த்தீங்களா, பபுள் பபுளாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு டேபிள் ஸ்பூன் மேலே நெய் சேர்த்துருவோம்.
இப்போ குக்கர் மூடிய மூடிடலாம். இப்படி மூடி வைக்கிறதுனால நம்ம சேர்த்துருக்கிற பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஏலக்காய் எல்லாத்தோட வாசனையும் நல்லா ரீட்டைன் ஆகும். ஸ்டவ்வில் ஒரு வெங்கல உருளி வச்சுருக்கேன். நம்ம அக்கார அடிசலுக்கு முந்திரி திராட்சையை வந்து வறுத்து போட்டுக்கலாம். அதுக்கு நம்ம எடுத்து வச்ச நெய்லேருந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இதில் சேர்த்துப்போம். நெய் சூடாயாச்சு. ஒரு 10-15 முந்திரி பருப்பு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து கணக்கு எதுவும் கிடையாது, நிறைய கூட நம்ம போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். முந்திரி லேசாக அந்த மாதிரி நிறம் மாறி வரும்போது கொஞ்சம் திராட்சை இதில் சேர்த்துருவோம். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா ஃப்ரை ஆயாச்சு. நம்ம குக்கரில் பண்ணி வச்சிருக்கிற அக்கார அடிசலை இப்போ அதில் சேர்த்துருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நெய் மிதக்க மிதக்க இருக்கணும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அளந்து எடுத்தோம் இல்லையா, அந்த நெய் மிச்சம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அப்படியே வந்து இந்த அக்கார அடிசலை நம்ம மேலே விட்டுடணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டான akkarai vadisal ரெடி ஆயாச்சு. வாங்க சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிடலாம். akkarai vadisal பிரசாதம் நைவேத்தியம் பண்ணியாச்சு. வாங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு ஆண்டாள் சொல்லியிருக்கா. வாங்க நீங்க எல்லாருமே வாங்க, நீங்க பிரசாதம் எடுத்துக்கலாம். நல்ல கம கமான நெய் வாசனையோட ரொம்பவே அருமையான பிரசாதம் அமைஞ்சிருக்கு. நல்ல சூடாகவும் இருக்கு, தேவாமிர்தமா இருக்கு. இவ்வளோ நல்லா இருக்கு பிரசாதம். நல்ல அந்த நெய் வாசனை, பால் வாசனை, நல்லா சாதம் நல்லா குழஞ்சி பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய் அந்த வாசனையோட அப்படியே கோவில் பிரசாதம் மாதிரி இவ்வளோ அருமையா இருக்கு. பிரசாதம் வந்து ரொம்ப அருமையா அமைஞ்சிருக்கு. அளவுகள் வந்து பர்ஃபெக்டா இருக்கு. நம்ம இதில் சேர்த்திருக்கிற பாலாகட்டும், அரிசி, நெய், vellam எல்லாமே கரெக்டா இருக்கு. ப்ரொசீஜரும் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்தீங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நம்ம அக்காரடிசலுக்காக எடுத்துக்கக்கூடிய அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய அரிசியா எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா பழைய அரிசி தான் நம்ம பால் விட விட நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். எந்த அளவுக்கு வந்து அரிசி அந்த பாலை அப்சார்ப் ஆகி வேகுதோ அந்த akkarai vadisal வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அதே மாதிரி நெய் 1 கப் அரிசிக்கு 1 கப்பு நெய் அப்படிங்கிறது அளவு. நீங்க ஒருவேளை அவ்வளோ சேர்க்க வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா கம்மியா சேர்த்துக்கோங்க. எடுத்து வச்ச நெய்யை ஒரே டைமா சேர்க்காம நான் காமிச்சேன் இல்லையா எப்பெல்லாம் சேர்க்கணும்னு, அந்த மாதிரி கம்மி கம்மியா நீங்க சேர்த்துட்டே வாங்க. அப்போ வந்து நல்லா அந்த நெய் வாசனையோட akkarai vadisal ரொம்ப அருமையா இருக்கும். ஜாதிக்காயும் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் கண்டிப்பா சேருங்க. அது சேர்க்கும் போதுதான் அந்த கோவில்ல பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த வாசனையோட ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த கூடாரவல்லிக்கு கண்டிப்பா எல்லாருமே இந்த akkarai vadisal அந்த ஈஸியான மெத்தட்ல ப்ரிப்பேர் பண்ணி நைவேத்தியம் பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு கமெண்ட் சொல்லுங்க. கண்டிப்பா சூப்பரா அமையும். லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.